வணக்கம். வெளிப்படுத்தல் புத்தகத்துல ஒரு காட்சி இருக்கு, அது நம்மள ரொம்பவே யோசிக்க வைக்கும். அதாவது ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரோட நெத்தியில ஒரு பேர் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அது என்ன பேரா இருக்கும்? அதுக்கு என்ன அர்த்தம்? வாங்க, இன்னைக்கு இந்த ஆழமான இறையியல் மர்மத்தோட முடிச்ச அவிழ்க்கலாம்.
பாருங்க, அவர்களுடைய நெற்றிகளில் அவருடைய பிதாவின் நாமம் எழுதப்பட்டிருந்தது. இந்த ஒரு வரிதான், இதுதான் நம்மள ஒரு பெரிய கேள்விக்குள்ள கூட்டிட்டு போகுது. கேள்வி இதுதான், அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரோட நெத்தியில எழுதப்பட்டிருந்த பெயர் என்ன? இதுதான் நம்ம பயணத்தோட தொடக்கப்புள்ளி. இந்த மூலத்தை அடிப்படையா வச்சு இந்த மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகளை நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
முதல் பகுதி, நெற்றியில் உள்ள பெயர். சரி, அந்த பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வேதாகமத்தை பொறுத்தவரை ஒரு பெயர் அப்படிங்கிறது வெறும் அடையாளத்தை விட ஏன் ரொம்ப முக்கியம்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மள மாதிரி படைக்கப்பட்ட உயிர்களால எல்லையே இல்லாத கடவுளை நேரடியா பார்க்கவோ முழுசா புரிஞ்சுக்கவோ முடியாது இல்லையா? அதனால இந்த மூலத்தின்படி கடவுள் தன்னை வெளிப்படுத்தவும் தன்னோட குணம் என்னன்னு நமக்கு உணர்த்தவும் அவரோட பேரை ஒரு வழியா பயன்படுத்துறார். இது வெறும் கூப்பிடுற பேர் இல்ல, இது அவரோட முழு சாராம்சத்தோட வெளிப்பாடு.
இரண்டாவது பகுதி, கடவுளின் பெயர் இயேசு. ஓகே, கடவுள் தன்னை வெளிப்படுத்த தன்னோட பெயரை பயன்படுத்துறார்னா உடனடியா அடுத்த கேள்வி வருது, அது என்ன பெயர்? அந்த பெயருக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த மூலம் பிதாவாகிய கடவுளோட அடிப்படை பெயரான யெகோவாவிலிருந்து தொடங்குது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தானாகவே இருப்பவர் அல்லது நான் இருப்பவராகவே இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். இது அவரோட நித்தியமான, யாரையும் சார்ந்து இல்லாத தன்மைய காட்டுது.
இப்போதான் அந்த இணைப்பு ரொம்ப தெளிவா புரியுது. இயேசு அப்படிங்கிற பேரோட நேரடி அர்த்தமே யெகோவா ரட்சிப்பு தான். இது ஏதோ ஒரு புது பேர் கிடையாது. இது பிதாவோட தன்மையும் ரட்சிப்போட நோக்கமும் குமாரனுக்கு கொடுக்கப்படுறத காட்டுது.
அதனால நாம மறுபடியும் அந்த ஒன்னு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர்கிட்டயே வருவோம். அவங்களோட நெத்தியில எழுதப்பட்டிருக்கிற பெயர் இயேசு. இந்த பெயர் பிதாவோட சாரத்தையும் குமாரனோட செயலையும் ஒன்னா இணைக்குது. இதுதான் அவங்க யாருக்கு சொந்தமானவங்கங்கிறதுக்கான அடையாளம்.
மூன்றாவது பகுதி, முதற் பலன்கள். யார்? சரி, இப்போ நமக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அந்த பேரை தங்களோட நெத்தியில தாங்கியிருக்கிற அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் யாரு? வேதம் அவங்கள ஒரு ஸ்பெஷல் பேர்ல சொல்லுது, முதற் பலன்கள்.
வெளிப்படுத்தல் புத்தகம் இந்த பேரை ஒரு முத்திரன்னு சொல்லுது. இந்த முத்திரைய பெறவங்க தான் முதற் பலன்கள். விவசாயத்துல முதற் பலன்னா என்ன? அறுவடையில கிடைக்கிற முதல் மற்றும் சிறந்த பகுதி. அதே மாதிரிதான் இவங்களும் மனித குலத்திலிருந்து கடவுளுக்காக மீட்கப்பட்ட ஒரு விசேஷித்த கூட்டத்தை குறிக்கிறாங்க.
ஆனா இந்த முதற் பலன்கள் யாருங்கிறதுல பல கருத்துக்கள் இருக்கு. இப்போ நீங்க பாக்குற மாதிரி சில பேர் அவங்க மாற்றப்படுவாங்கன்னு சொல்றாங்க, சிலர் அந்த இரண்டு சாட்சிகள் மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா இந்த மூலம் மத்த பார்வைகளையெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு முதற் பலன்கள்ங்கிறத வரலாறு முழுக்க கிறிஸ்துவுக்காக உயிர் கொடுத்த எல்லா உயிர் சாட்சிகளையும் குறிக்குதுன்னு ஒரு பலமான வாதத்தை முன்வைக்குது.
நான்காவது பகுதி, மூன்று முதற்பலன் அறுவடைகள். இந்த உயிர் சாட்சிகள் எல்லாருமே ஒரே நேரத்துல சேகரிக்கப்படல. இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இவங்கள மூன்று விதமான அடையாள அறுவடைகளா பிரிக்கலாம். ஒவ்வொன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்தையும் நிகழ்வையும் குறிக்குது.
இந்த மூணு அறுவடைகளும் பண்டைய இஸ்ரவேலரோட பண்டிகைகளோட ரொம்ப அழகா பொருந்துது. முதல்ல இயேசுவோட உயிர்த்தெழுதல். அவர்தான் எல்லா முதற் பலன்களுக்கும் முதன்மையானவர். ரெண்டாவது, பெந்தகோஸ்தே நாள்ல ஆரம்பிச்சு சபை காலம் முழுக்க சேகரிக்கப்படுற பரிசுத்தவான்கள். கடைசியா ஆயிரம் வருட அரசாட்சிக்கு முன்னாடி நடக்கப் போற இறுதி அறுவடை.
இந்த முதற் பலன்களுக்கு ஒரே ஒரு அடையாளம் மட்டும் இல்ல. அவங்க வெறும் உயிர் சாட்சிகள் கிடையாது. அவங்க முதற் பேரானவர்கள், அதாவது சிறப்புரிமைகள் பெற்றவங்க, சுதந்திரவாளிகள், ராஜ்யத்தையே சுதந்திரிக்க போறவங்க, அப்புறம் ராஜரீக ஆசாரியத்துவம், கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் நடுவுல சேவை செய்றவங்க. இந்த ஒவ்வொரு பேரும் அவங்களோட உயர்ந்த நிலையை காட்டுது.
ஐந்தாவது பகுதி, சாத்தானின் பொய்யை அம்பலப்படுத்துதல். சரி, இந்த முதற் பலன்கள் ஏன் இவ்ளோ முக்கியமானவங்க? அவங்க வாழ்ந்ததுக்கும் உயிர்த்தெழுறதுக்கும் ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் கடவுளுக்கும் சாத்தானுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பிரபஞ்ச போரோட மையத்துல இருக்கு.
இங்கதான் இந்த முழு விஷயத்தோட உச்சக்கட்டமே இருக்கு. சாத்தானோட அடிப்படை குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? கடவுளோட கட்டளைகள் ரொம்ப கஷ்டம், அநியாயம், மனுஷனால அதெல்லாம் கடைபிடிக்கவே முடியாது, இதுதான். ஆனா முதற் பலன்கள் மரணம் வரைக்கும் கீழ்ப்படிஞ்சு அப்புறம் உயிர்த்தெழுறதன் மூலியமா அந்த பொய்ய உடைச்சு எறியறாங்க. அவங்களே சாத்தானோட வாதத்துக்கு எதிரான ஒரு வாழும் சாட்சியா மாறுறாங்க.
ரொம்ப சிம்பிள். கடவுளோட கட்டளைகளை கடைபிடிச்சதால அவங்க பாவத்தை ஜெயிச்சாங்க. அதோட விளைவா அவங்க மரணத்தையும் ஜெயிப்பாங்க. அவங்களோட உயிர்த்தெழுதல் வெறும் அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு மட்டும் இல்ல, அது கடவுளோட சட்டம் நீதியானது, சரியானது, கடைபிடிக்க கூடியதுதான் பிரபஞ்சத்துக்கே நிரூபிக்கிற ஒரு தீர்ப்பு.
இந்த ஒரு ஆதாரம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. முதல்ல கடவுள் மேல சாத்தான் வச்ச பொய் அம்பலமாகுது. ரெண்டாவதா கடவுளோட அன்பு, நீதி, நியாயமெல்லாம் முழுமையா நிரூபிக்கப்படுது. கடைசியா இந்த நிரூபணம் பாவத்துக்கு ஒரு முடிவு கட்டி முழுமையான மீட்புக்கு வழிய திறக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முதற் பலன்களோட உயிர்த்தெழுதல் மூலமா கடவுளோட கட்டளைகள் உண்மையுள்ளதுதான நிரூபணமாகுது. அவங்களோட கதை வஞ்சகத்தின் மேல உண்மை ஜெயிச்ச ஒரு மாபெரும் வெற்றியோட கதை.
ஆக மறுபடியும் அதே கேள்விக்கு வருவோம். இந்த ஆதாரம் கடைசியில எதை சாதிக்குது? இது ஏதோ ஒரு பிரபஞ்சவாதத்தை முடிச்சு வைக்கிறது மட்டும் இல்ல, இது கடவுளோட நீதியை நிரூபிக்கிறது மூலமா பாவங்கிற பிரச்சனைக்கே ஒரு நிரந்தரமான தீர்வை தொடங்கி வைக்குது. பாத்தீங்களா, நெத்தியில இருந்த அந்த ஒரு பேர், அதுக்குள்ள எவ்ளோ பெரிய அர்த்தங்கள் இருக்குன்னு.